ஒரு அழகான கிராமத்துல சண்முகங்கிறவரு டீ கடை வச்சிருந்தாரு. அந்த கிராமத்திலேயே அந்த ஒரு டீ கடை மட்டும்தான் இருக்கும். அதனால அவருக்கு கூட்டம் அள்ளும்.
ஏப்பா சண்முகம், என்ன இன்னைக்கு டீ கடையை திறக்க இவ்வளவு நேரம்? உன்னைய நம்பி தானே நாங்கள் டீ குடிக்க வரோம். இவ்வளவு நேரம் கழிச்சு திறந்தா நாங்கள் எப்போ குடிக்கிறது?
நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சியா, அதனால தான் திறக்கவும் லேட் ஆயிடுச்சு. நாளையிலேருந்து சரியான நேரத்துக்கு திறந்துடுறேன்.
ஏப்பா சண்முகம், இந்த ஊர்லேயே நீ ஒருத்தன் தான் டீ கடை போட்டிருக்க. உன்னை நம்பி தான் நாங்கள் வரோம். நீ பொறுப்பா இல்லைன்னா எப்படிப்பா? உன்னோட டீ கடையை விட்டா பல மைல் தாண்டி போய் தான் நாங்கள் டீ குடிக்கிற மாதிரி இருக்கும்.
நாளையிலேருந்து சரியா நான் திறந்துடுறேன்யா. இந்தாங்கய்யா டீ. சண்முகம், நல்லா இந்த குளிருக்கு எதமான டீயா இருக்குப்பா. டீயில இஞ்சியெல்லாம் தட்டி தூக்கலா போட்டிருக்க. குளிருக்கு குடிக்கிறப்ப குளிரே அடங்கிரும் போல. அந்த அளவுக்கு உன் டீ அருமையா இருக்கு.
சண்முகம் கடையில நிறைய கூட்டம் வரும். அதனால அவன் நிறைய லாபத்தையும் பார்த்தான்.
கடையை எடுத்து வைப்போம், மணி ஆயிருச்சு.
கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டான். அடுத்த நாள் வழக்கம் போல கடையை போட்டான்.
அட, என்ன இந்த ஆள் கடையில மட்டும் இவ்வளவு கூட்டம் நிக்குது? அப்படி என்ன இந்த டீ ருசியா இருக்குன்னு இவ்வளோ கூட்டம் வந்து நிக்குது? இங்க ஒரு கிழவன் உட்காந்துருக்கான், இவங்கிட்ட கேட்போம். ஐயா பெரியவரே,
நீ சொன்னது என் காதுல நல்லாவே கேட்டுச்சுப்பா. ஏன் இவர் கடையில மட்டும் இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு தானே கேட்ட? நான் சொல்றேன், இந்த கிராமத்திலே இவர் ஒருத்தர் மட்டும்தான் டீ கடை போட்டிருக்காரு. இந்த டீ கடையை விட்டோம் பல மைல் தாண்டி போய் தான் குடிக்கணும். அதனால தான் இவர் கடையில இவ்வளவு கூட்டம், புரிஞ்சுக்க.
சரிங்க தாத்தா, ரொம்ப நன்றி. ஓ அப்படியா? இந்த ஊருக்குள்ள இவன் ஒருத்தன் மட்டும் கடை வச்சிருக்கனால தான் இவன் கடைக்கு கூட்டம் வருது. பேசாம நம்ம பக்கத்துல ஒரு கடையை போட்டா நம்ம கடைக்கும் கூட்டம் அள்ளும்ல. ரெண்டு ரூபாய் இவனை விட குறைச்சு கொடுத்தா யாரும் வராம இருக்க போறா? காசுக்கு மடியாதவன் இந்த உலகத்துல இருக்கானா என்ன?
அடுத்த நாள் அவன் பக்கத்திலே ஒரு டீ கடையை போட்டான். சண்முகத்தை விட ரெண்டு ரூபாய் கம்மியா வித்தனால அவன் கடைக்கும் கூட்டம் வர ஆரம்பிச்சது.
வாங்க வாங்க, டீ வெறும் எட்டு ரூபா தான். மற்ற கடையோட ரெண்டு ரூபா நான் குறைச்சது தான் தரேன். வாங்க, ஒன்று வாங்கினா இன்னொரு கப்பு நான் இலவசமாகவும் கொடுக்குறேன், வந்து குடிங்க. ஐயா இங்கே வாங்க, ஒரு கப்பு வாங்கினா இன்னொரு கப்பு இலவசமாக நான் கொடுப்பேன். அது இல்லாமல் ரெண்டு ரூபா கம்மியாகவும் கொடுப்பேன்.
பரவாயில்லையே, நேத்து பேசுனதுக்குள்ள இன்னைக்கு நீ டீ கடையை போட்டுட்ட. அதுவும் ரெண்டு ரூபா குறைச்சி தரேன்னு சொல்றியே. சரிப்பா, போய் ஒரு டீயை போட்டு கொண்டு வா.
பரவாயில்லையே, உன் கடையிலையும் டீ ரொம்ப அருமையா இருக்கு. சண்முகத்தை விட ரெண்டு ரூபாய் குறைச்சி தர.
ஆமாங்கய்யா, இனிமேல் ரெகுலரா என் கடைக்கே வாங்க. எப்பவும் நான் இதே விலையில தான் விற்பேன். எப்பவும் இதே தான், ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம். கண்டிப்பா வாங்க.
அதிலிருந்து அவன் கடையில கூட்டம் வர ஆரம்பிச்சது. சண்முகம் கடையில கூட்டம் கம்மியாக ஆரம்பிச்சது.
அட, பக்கத்துல அந்த ஆளு டீ கடை போட்டதுலேருந்து இந்த சைடு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. என் டீயை மூணு நாளாக கீழே தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்படியே போச்சுன்னா நான் கடனாளியாக தான் நிற்கணும். இவங்களை நம்பி தானே நான் கடை போட்டேன், இப்படி மோசம் பண்ணிட்டாங்களே. ஐயா, எப்பவும் என் கடையில தானே டீ வாங்கி குடிப்பீங்க, இன்னைக்கு என்ன குடிக்காமையே போறீங்க? ஒரு கப்பு தரேன் குடிங்க.
வேணாம்ப்பா, நான் பக்கத்து கடையிலேயே டீ குடிச்சிட்டேன். அந்த கடையில உன் கடையை விட ரெண்டு ரூபா கம்மியா வாங்கினாரு, அதனால தான் அங்கேயே குடிச்சிட்டோம். மக்கள் எல்லாம் இன்னும் அங்கே தான் போக ஆரம்பிப்பாங்க. நீ அநேகமாக கடையை எடுத்துடுறதான் நல்லது, இல்லைன்னா உனக்கு நட்டம்தான் வரும்.
இனிமேலும் இந்த கடையில நான் இருந்தேன் நான் நட்டத்துல தான் இருக்கணும். அதனால இந்த கடையை எடுத்துறதான் நல்லது.
சண்முகம் அந்த கடையவே எடுத்துட்டு போயிட்டாரு. அப்படியே நாள் போச்சு.
அப்பா, இந்த ஊர்ல இருந்து நிறைய லாபத்தை ஈட்டியாச்சு. இன்னும் இந்த கடையை இங்கேயே வச்சிருந்தோம்னா நம்ம முன்னேற முடியாது. இந்த கடையை தூக்கிட்டு போய் வெளிநாட்டுல வச்சு பொழைச்சுக்குவோம். இங்க இருந்து என்ன பண்றது? அட என்னப்பா, இங்க ஒரு டீ கடை இருந்தது, அதை காணா. இவனை நம்பி தானே டீ குடிக்க வருவோம்.
என்ன இங்க டீ கடை இருந்தது காணான்னு தானே தொலைவுறீங்க? அவன் நேத்தே காலி பண்ணிட்டு வெளியூர் சைடு போயிட்டான். இந்த சைடு இருந்தா லாபம் பார்க்க முடியாதான், இன்னும் வெளிநாட்டு சைடு போறேன்ட்டு சொல்லிட்டு போயிட்டான். இந்த ஊருக்குள்ள இருந்த சண்முக கடையும் நீங்க எடுக்க வச்சிட்டீங்க. அவர் இருந்தாவாது டீ குடிக்கலாம். இன்னும் டீ குடிக்க பல மைல் தாண்டி போய் தான் குடிக்க முடியும்.
அட, இவனை நம்பி சண்முகத்தை வேற விரட்டி விட்டுட்டோமே.
பாவம் சண்முகம் மனசு உடைஞ்சு கடையை எடுத்து வச்சான்.
ரெண்டு ரூபாய் குறைச்சி தரான்னு இவன்கிட்ட டீ குடிக்க போனோம். கடைசியில இவன் இப்படி கடையை எடுத்து வச்சுட்டு போயிட்டான்.
நம்ம பேராசையால பாரு இப்ப எப்படி வந்து நிக்கிறோன்னு. எப்பா சண்முகம், வெளியே வாப்பா. சண்முகம், எங்களெல்லாம் மன்னிச்சிரு, நாங்க தெரியாம அப்படி பண்ணிட்டோம். பேராசைப்பட்டு அவன் கடையில போய் குடிச்சோம். அவன் இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டான். எங்களை மன்னிச்சிருப்பா, இனிமேல் பேராசைப்பட மாட்டோம். நீ திருப்பியும் கடையை போடுப்பா. இனிமேல் பேராசைப்பட்டு வேற கடைக்கு போக மாட்டோம்.
பரவாயில்லைங்க, நீங்க என்னைக்காவது ஒரு நாள் என்னைய புரிஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னைக்குமே பேராசைப்படாதீங்க
அப்படின்னு சண்முகமும் புரிஞ்சுக்கிட்டு பழையபடி கடையை ஆரம்பிச்சான். சண்முக கடையில அதிக லாபம் கிடைச்சது.